ஆண்டவரால் ஆசீர்வதிக்கப்பட்ட அருமையான தேவ ஜனங்களே, இன்று நாம் வாசிக்கக்கூடிய தலைப்பு என்னவென்றால் சாய்ந்த கோபுரம். நான் சொல்லிய இந்த வார்த்தைகளை கேட்டு இவைகளின்படி செய்கிறவன் எவனோ அவனை கன்மலையின் மேல் தன் வீட்டை கட்டின புத்தியுள்ள மனுஷனுக்கு ஒப்பிடுவேன். மத்தேயு 7வது அதிகாரம் 24வது வசனம். இத்தாலி தேசத்தில் பைசா என்ற இடத்தில் உள்ள மிகவும் பிரசித்தி பெற்ற சாய்ந்த கோபுரத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கலாம். ஆனால் சான் பிரான்சிஸ்கோ பட்டணத்தில் உள்ள சாய்ந்த கோபுரத்தை பற்றி கேள்விப்பட்டிருக்கின்றோமா? அது மில்லேனியம் கோபுரம் என்று அழைக்கப்படுகின்றது. 2008ஆம் ஆண்டு கட்டப்பட்டது. 58 தளங்களை கொண்ட வானளாவிய இந்த கட்டிடம் பெருமையோடு நிற்கின்றது. ஆனால் சற்று வளைந்து சான் பிரான்சிஸ்கோ நகரின் மையப்பகுதியில் இது உள்ளது. அதன் பிரச்சனை தான் என்ன? அதனை வடிவமைத்த பொறியாளர்கள் தேவையான ஆழத்திற்கு அஸ்திபாரம் தோண்டவில்லை. எனவே அது இப்பொழுது அதன் அஸ்திபாரத்தில் இன்னும் சில வேலைகள் செய்யும்படி அவர்கள் கட்டாயப்படுத்தப்பட்டுள்ளனர். அதற்காகும் செலவு தொகை கட்டிடத்தை கட்டிய போது ஆன செலவையும் விட அதிகமாகும் என கணக்கிடப்பட்டுள்ளது. ஒரு பூமி அதிர்ச்சி வந்தால் இந்த கட்டிடம் தகர்ந்து போகாமல் காக்கப்பட அதை சரி செய்வது அவசியம் என கருதுகின்றனர். இங்குள்ள வேதனை தரும் பாடம்தான் என்ன? அஸ்திவாரம் மிக முக்கியமானது. நம்முடைய அஸ்திவாரம் உறுதியாக இல்லை என்றால் பேராபத்து ஏற்படலாம். மலை பிரசங்கத்தின் முடிவில் இயேசுவும் இதை கற்பிக்கின்றார். மத்தேயு 7வது அதிகாரம் 24-27 வரை அவர் இரண்டு கட்டுமானர்களை பற்றி குறிப்பிடுகின்றார். ஒருவன் கற்பாறையின் மீது கட்டுகிறான், மற்றவன் மணலின் மீது கட்டுகின்றான். தவிர்க்க முடியாத ஒரு புயலின் போது கற்பாறையின் மீது கட்டப்பட்ட வீடு மட்டும் உறுதியாக நிற்கின்றது. இது நமக்கு கற்றுத்தரும் பாடம்தான் என்ன? நம்முடைய வாழ்வு கீழ்ப்படிதல் மற்றும் தேவன் மீதுள்ள நம்பிக்கையின் மேல் கட்டப்பட வேண்டுமென இயேசு திட்டவட்டமாக சொல்கின்றார். வசனம் 24. நாம் அவரை சார்ந்திருந்தால் அவருடைய வல்லமையும் அளவற்ற கிருபையும் நம் வாழ்வின் உறுதியான அஸ்திபாரமாக இருக்கும். நம் வாழ்வில் நாம் ஒருபோதும் புயலை சந்திப்பதில்லை என தேவன் நமக்கு வாக்களிக்கவில்லை. மாறாக கற்பாறையான அவர் மீது நம் வாழ்வு கட்டப்படும் பொழுது எந்த புயல் வீசினாலும் அவர் மீதுள்ள விசுவாசமாகிய அஸ்திபாரம் அசைக்கப்படுவதில்லை. கூறினவர் ஆடம் ஹோல்டன். நம் வாழ்வில் மிக மோசமான புயல் வீசுகின்ற போது அதை எதிர்நோக்க நம் விசுவாசம் நமக்கு எப்படி உதவியாக இருக்கும்? ஒவ்வொரு நாளும் நம் விசுவாசத்தை பலப்படுத்த நாம் என்னென்ன வழிகளை கையாளுகின்றோம்? ஆண்டவர் தாமே நம் அனைவரையும் ஆசீர்வைப்பாராக. ஆமேன்.